Glad to speak to you. This is Velayutham Aswin from Chennai. Explained in Tamil and English. Tamil மற்றும் ஆங்கிலத்தில் விளக்கப்பட்டுள்ளது. Watch till end. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. Go to our channel playlist and find out topics. எங்கள் சேனல் பிளேலிஸ்டுகளுக்கு சென்று தலைப்புகளை கண்டறியவும். Telegram link I have given in the description column of this video. Join with us and grow rich. Telegram இணைப்பு இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட் டிஆர்ஏன்னு சொல்லுவாங்க, அதுவும் and common questions and answers for other bank exams, கடன் மீட்பு முகவர் தேர்வு மற்றும் பிற வங்கி தேர்வுகளுக்கான பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள். நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி, அதுக்கு இதுவும் காமனாக உள்ள கொஸ்டின்ஸ் தான். What is banking? Banking acts as a bridge between depositors and borrowers. They collect money from the depositors and lend the money to the eligible borrowers. வங்கித்துறை என்றால் என்ன? வங்கித்துறை முதலீடு செய்தவர்களுக்கும் கடன் பெறுவோருக்கும் இடையே பாலமாக செயல்படுகிறது. வங்கிகள் முதலீடு செய்தவர்களிடம் இருந்து பணம் பெற்று அதனை தகுதியானவர்களுக்கு கடனாக வழங்குகிறது. How banks earn income? Banks get interest from borrowers and from that they give interest to the depositors. They get a higher rate from borrowers and from that they give a portion to the depositors. வங்கிகள் எப்படி வருமானம் ஈட்டுகிறது அல்லது பெறுகின்றது? வங்கிகள் கடன் வாங்கியோரிடமிருந்து கடனுக்கான வட்டியை பெற்றுக்கொண்டு அதில் ஒரு பகுதியினை முதலீட்டாளர்களுக்கு வழங்குகின்றது. Okay. What are public sector banks? The banks whose shares are held by the public are public sector banks. In our country, central government holds maximum fifty-one percent shares and public are allowed to hold maximum forty-nine percent of shares. பொதுத்துறை வங்கிகள் என்றால் என்ன? பொதுமக்களின் பங்குகளை வைத்திருக்கும் வங்கிகள் பொதுத்துறை வங்கிகள் ஆகும். நம் நாட்டில் அதிகபட்சமாக ஐம்பத்தோரு சதவீத பங்குகளை மத்திய அரசும் அதிகபட்சமாக நாற்பத்தொம்போது சதவீதம் பங்குகளை பொதுமக்கள் வைத்திருந்தால் அது பொதுத்துறை வங்கிகள் என அழைக்கப்படுகின்றது.
What are private banks? The shares of the banks are held by private individuals. வங்கிகளின் பங்குகள் தனியார் வைத்திருந்தால் அது தனியார் வங்கிகள் என அழைக்கப்படும். What are foreign banks? They are incorporated outside India and having branches in India, which do banking business with appropriate license from R B I, Reserve Bank of India. வெளிநாட்டு வங்கிகள் என்றால் என்ன? இந்த வங்கிகள் வெளிநாட்டில் தொடங்கப்பட்டு இந்தியாவில் கிளைகளை கொண்ட வங்கிகள் வெளிநாட்டு வங்கிகள் எனப்படும். இவை இந்திய அரசு மற்றும் இந்திய ரிசர்வ் வங்கியின் முறையான அனுமதி பெற்ற பின்னரே இங்கு கிளைகளை தொடங்க முடியும். Who is called the Central Bank of India? Answer, Reserve Bank of India. இந்தியாவின் மத்திய வங்கி எது? இந்தியாவின் மத்திய வங்கி இந்திய ரிசர்வ் வங்கியாகும். You can watch other videos in our channel playlist bank exam and D R A exam. எங்கள் சேனல் பிளேலிஸ்ட் மற்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். வங்கி தேர்வு, கடன் மீட்பு முகவர் தேர்வு என்ற தலைப்பில். Please subscribe, like and share this videos to your friends and relatives. இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும் மற்றும் பகிரவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.